திருமன்னி வளர இருநில மடந்தையும் போர் செயப்பாவையும் சீர்தனிச் செல்வியும் தன்பெரும் தேவியராகி இன்புற கோப்பெரு கேசரிவர்மன் கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான். போர் என்பது இவருக்கு ஒரு பொழுதுபோக்கு. இந்த சோழ நாட்டு புலி போரில் தோல்வியே கண்டதில்லை. இவர் போர்க்களத்திற்கு வரார் என்றால் எதிரிகள் கதிகலங்கி ஓடுவார்கள். வட இந்தியாவை கைப்பற்றிய கஜினி முகமதுவே இவரை பற்றி கேள்விப்பட்டு பின்வாங்கினார். தென்னிந்திய பகுதிகள் முழுவதும் போர் புரிந்து அனைத்தையும் கைப்பற்றியவர். கங்கை வரை படையெடுத்து பிரம்மாண்ட வெற்றி பெற்றவர். கடகடந்து கடாரம், சுமத்ரா, இலங்கை, மாலத்தீவு இப்படி தெற்காசியாவை தன் கட்டுப்பாட்டில் தன் கைக்குள் வைத்திருந்தவர். அரசருக்கெல்லாம் அரசர் மாமன்னர் முதலாம் ராஜேந்திர சோழர் தான் அவர். அனைவருக்கும் வணக்கம். கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழீஸ்வரர் இந்த கோயில் பட்டப்பாடு. கங்கை கொண்ட சோழபுரம் ஒரு கருப்பு சரித்திரம் அப்படின்னு சொல்லலாம். ஏகப்பட்ட அழிவுகளை சந்தித்த வரலாற்று சிறப்புமிக்க மாமன்னர் ராஜேந்திர சோழர் கட்டிய மாபெரும் அரண்மனைகள்லாம் இருந்த இடம், மாட மாளிகைகள், கோபுரங்கள், மக்கள் வாழ்ந்த வீடுகள், இப்படி ஒரு மிகப்பெரிய கோட்டை அமைந்திருந்த ஒரு கங்கை கொண்ட சோழபுரம். இப்போ நம்ம பார்க்குற கங்கை கொண்ட சோழபுரம் அதில் சிறிதளவு கூட கிடையாது. இது ஒரு பகுதி தான். இப்போ இருக்கிற கங்கை கொண்ட சோழபுரம் ஒரு ஒரு பகுதி தான். மாமன்னர் ராஜேந்திர சோழர் காலத்தில், அதாவது ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு கங்கை கொண்ட சோழபுரம் எப்படி இருந்தது தெரியுமா? கங்கை கொண்ட சோழபுரத்தோட பெருமையில் ஒன்று சொல்லணும்னா, மாமன்னர் ராஜேந்திர சோழருடைய ஆட்சி காலத்தில் வேற நாட்டு மன்னர்கள் அங்கு கங்கை கொண்ட சோழபுரம் பக்கம் போர் தொடுக்கிறதுக்கு யோசிப்பார்கள், பயப்படுவார்கள். அப்படி ஒரு மாபெரும் ஒரு சோழ பேரரசு ராஜேந்திர சோழருடைய தலைமையில் இருந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்படிப்பட்ட அரண்மனைகள், மாட மாளிகைகள், கோபுரங்கள், தற்போது நாம் பார்க்கும் கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில் எவ்வளவு ஒரு அழிவை சந்திச்சது. பாண்டிய மன்னர்களால் தரைமட்டமாக்கப்பட்டது ஒரு எழுபது சதவீதம், மீதி அந்நிய படையெடுப்புகளால் சேர்ந்து போனது. அதன் பிறகு ஆங்கிலேயர் ஆங்கிலேய படைகளால் ஏகப்பட்ட அழிவுகளை சந்தித்த கங்கை கொண்ட சோழபுரம் கருப்பு சரித்திரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். மாமன்னர் ராஜேந்திர சோழருடைய காலத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் எப்படி இருந்தது தெரியுமா? அப்படியே கொஞ்சம் கற்பனை செய்துங்க.
அங்குள்ள அரண்மனைகள், வணிக வளாகங்கள், போருக்கு ஆயுதங்கள் தயாரிக்கும் தொழிற்கூடங்கள், மக்கள் வாழ்ந்த வீடுகள், கடல் கடந்து போர் புரிந்த படை தளபதிகள் அவர்களுடைய வீடு, எவ்வளோ பெரிய கோட்டை, மதில் சுவர்கள், இதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் அங்கே கண்டிப்பாக பார்க்கவே முடியாது. ஆனால் கொஞ்சம் கற்பனை செய்து பார்த்தா எப்படிலாம் இருந்திருக்கும் அப்படின்னு நமக்கு வந்து ஒரு கற்பனை செஞ்சுக்கலாம். அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான கோட்டைகளும் அரண்மனைகளும் மதில் சுவர்களும் இருந்த ஒரு இடம் இன்னைக்கு இருந்த சுவடே தெரியல. ராஜேந்திர சோழருடைய மிச்சம் வச்சுட்டு போனது ஒரே ஒரு தான். நினை அவர் நினைவாக நம்ம சொல்ல போகிறது கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயிலை மட்டும் தான் நம்ம அதை சொல்லலாம். மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் சோழ பேரரசின் தலைநகரமாக விளங்கியது கங்கை கொண்ட சோழபுரம். மொத்தம் பதினான்கு மன்னர்கள் அந்த கங்கை கொண்ட சோழபுரம் அரசவையில தான் முடிசூட்டி கொண்டார்கள். அந்த முடிசூட்டி கொண்ட அந்த அரண்மனை எங்கே? அரண்மனையை சுற்றி உட்படை வீடுகள் அப்படின்னு சொல்லப்படும் மதில் சுவர்கள் ஆறு அடி உயரம் கொண்டது, ஒரு மைல் தூரம் கொண்டது, சுற்றளவு கொண்டது. அந்த மதில் சுவர்கள் எங்கே? ஆறு மைல் தூரத்திற்கு ஆறு மைல் அகலத்திற்கு அந்த கோட்டையை சுற்றி கட்டப்பட்ட ராஜேந்திரன் சோழன் மதில் என்று சொல்லப்படும் அந்த கோட்டை சுவர்கள் எங்கே? அந்த கோட்டை சுவருக்கு உள்ளே வடக்கு தெற்காக கிழக்கு மேற்காக அங்கு வாழ்ந்த மக்களுடைய வீடுகள் எங்கே போனது? என்ன ஆனது? அங்கிருந்த வணிக வளாகங்கள் எங்கே? கருவூர் தேவர், ஒட்டக்கூத்தர், ஜெயங்கொண்டார், சேக்கிழார் இவர்களெல்லாம் பாடிய அரசவை எங்கே போனது? ராஜேந்திர சோழருடைய கடல் கடந்து பல போர்களில் வெற்றி புரிய உறுதுணையாக இருந்த படை தளபதிகள், புலிக்கொடியை பறக்கவிட்ட படை தளபதிகள் அவர்களுடைய வீடுகள் எங்கே? கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஆயிரக்கணக்கான யானை படைகளும் குதிரை படைகளும் நிறுத்தி வைக்கப்பட்ட கொட்டடிகள் எங்கே போனது? போருக்கு தேவையான கோயிலுக்கு சிற்பம் செது செதுக்குவதற்கு உள்ள தச்சர்கள், அவருடைய தொழிற்கூடங்கள் எங்கே போனது? இப்பேற்பட்ட அரண்மனைகள், மாட மாளிகைகள், கோபுரங்கள், வணிக வளாகங்கள், தொழிற்கூடங்கள் இதெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்க முடியல. இன்னைக்கு போய் நீங்கள் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நின்று கேட்டால் யாரும் அதுக்கு ஒரு பதிலும் சொல்ல போகிறதில்ல. எல்லாம் பிற்காலத்தில் பாண்டிய படையெடுப்பாலும் அந்நிய படையெடுப்பாலும் ஆங்கிலேய படையெடுப்பாலும், குறிப்பாக ஆங்கிலேய படையெடுப்பாலும் மிகுந்த அழிவுக்கு உள்ளானது கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில். அன்று நடந்தது என்ன? இப்பதான் அதை அந்த கருப்பு சரித்திரத்தை நம்ம தெரிஞ்சுக்குவோம். சோழ பேரரசை துவக்கி வைத்த விஜயாலய சோழர் காலம் முதல் மூன்றாம் ராஜேந்திர சோழர் காலம் வரையுமே மொத்தம் சோழ பேரரசு தஞ்சையிலும் கங்கையிலும் கங்கை கொண்ட சோழபுரத்திலும் மொத்தம் நானூற்றி ஐம்பது ஆண்டுகள். அதில் இருநூத்தி நாற்பது ஆண்டுகள் கங்கை கொண்ட சோழபுரம் தலைமையிடமாக தலைநகரமாக விளங்கியது. விஜயாலய சோழர் முதல் பின்னோ பிற்காலத்தில் அவர்கள் அவர் வழியில் வந்த சோழர்கள் வரைக்கும் பாண்டியர்கள் மீது அதிக போர் தொடுத்தனர். பாண்டியர்களுக்கும் அவர் இந்த சோழர்களுக்கும் ஆகவே ஆகாது. அப்பையிலேருந்த போர் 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 போர்னு போர் தான் நடந்துகிட்டு இருக்கும். அதில் குறிப்பாக சொல்லணும்னா மாமன்னர் ராஜராஜ சோழர், அவருக்கு ஒரு பட்டப்பேர் இருக்குது, பாண்டிய குலா சனி. இது ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அவர் மட்டுமல்ல, அவர் வழியில் வந்த அவருடைய மகனான ராஜேந்திர சோழரும் அப்படிதான் பாண்டியர் பாண்டியர்களை தனக்கு கீழே ஆட்சி புரிகிற மாதிரி தான் வைத்திருந்தார். இன்னும் ஒரு படி மேலே மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் மதுரை மீது பாண்டியர்கள் திரை செலுத்தாமல் இருந்த குற்றத்திற்காக பாண்டிய நாட்டின் மீது, மதுரை மீது ஒரு போர் தொடுக்கிறார். அந்த போரில் அங்குள்ள அரண்மனைகள் மாடமலைகள் அழிக்கப்படுது. அந்த அழிக்கப்பட்ட இடத்தில் ஏர் உழுது வரகு விதைக்கிறார். அப்ப சிறு வயதாக இருந்த மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அவர் இதெல்லாம் பார்த்து ஒரு கோபத்தின் உச்சத்திற்கே போயிட்டார். சமயம் பார்த்துக்கிட்டு இருக்கார் சோழ நாட்டு மீது படையெடுக்கிறதுக்கு. அவர் வயது வர்றாரு, அவர் முடிசூட்டி கொண்டு பாண்டிய நாட்டில் முடிசூட்டி கொண்டு அவர் அரசராகும் போது அப்ப சோழ நாட்டில் மூன்றாம் ராசராசன் ஆட்சி. இதுதான் தக்க சமயம்னு பார்த்து சோழ நாட்டு மீது படையெடுக்கிறார். படையெடுத்து மூன்றாம் ராஜராஜனை தோற்கடித்து விரட்டுகிறார். அப்போது உறையூர், தஞ்சையும் இதற்கு இடைப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரத்தையும் தரைமட்டமாக்கப்படுகிறது. தீயிட்டு கொளுத்தி சின்ன பின்னமாக்கப்படுகிறது சோழ தேசம் முழுவதும், கோயில்களை தவிர. இதில் தான் பாண்டிய படையெடுப்புல அழிந்த வரலாறு. அதன் பிறகு கிபி ஆயிரத்தி இருநூத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு மாறவர்மன் குலசேகர பாண்டியனால ஒரு முறை சோழ நாட்டு மீது போர் தொடுக்கப்படுது. இந்த போர் கண்ணனூர் என்கிற இடத்துல நடக்குது. இதுல மூன்றாம் ராஜேந்திர சோழன் தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்படுகிறார். இதோடு சோழர்களுக்கு ஒரு முடிவு கட்டப்பட்டது. இதற்கு பிறகு சோழர்களின் வாரிசு நேரடி வாரிசு இல்லாததால் சோழ பேரரசு சிற்றரசராக போனது. அதன் பிறகு அவ்வளவுதான். அதற்கப்புறம் பாண்டியருடைய ஆட்சி தான் அந்நிய படையெடுப்பு. கிபி ஆயிரத்தி முன்னூத்தி பத்தாம் ஆண்டு மாலிக் கபூர் படையெடுப்பு. அந்த மாலிக் கபூர் படையெடுப்பு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலம் நீடித்தது. அந்த ஒரு ஆண்டு காலமும் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டது. இதிலும் இதுல வந்து பாத்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம், தஞ்சை, இந்த இங்க உள்ள கோயில்கள் சூறையாடப்பட்டது. இதுல தான் சிலைகள்லாம், சில சிலைகள் சிற்பங்கள்லாம் சேதப்படுத்தப்பட்டது. கிபி ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு விஜயநகர பேரரசு தமிழ்நாட்டு மீது, தமிழக பகுதி மீது போர் தொடுக்கிறாங்க. அப்ப ராமேஸ்வரம் பகுதியை கைப்பற்றுறாங்க. அந்த முறை உடையார்பாளையம் பாளையக்காரர்களுக்கு இந்த கங்கை கொண்ட சோழபுரம், அதாவது பாளையக்காரர்கள் வசம் செல்கிறது கங்கை கொண்ட சோழபுரம். கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு ஆற்காடு நவாப் ஆங்கிலேயருடன் இணைந்து கங்கை கொண்ட சோழபுரம் சோழபுரம் மீது ஒரு போர் தொடுக்கிறார். இந்த போரில் மிகுந்த பாதிப்படைந்தது கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில் தான்.
அப்போ ஆங்கில படைகள் அந்த கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயிலை ஒரு இராணுவ முகாமாக பயன்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, இராணுவ முகாமாக பயன்படுத்தியது இல்லாமல் மிகுந்த சேதத்தை, கோயிலுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தினர் ஆங்கிலேயர்கள். இந்த முறை கங்கை கொண்ட சோழபுரம் பலத்த சேதத்தை சந்தித்தது. கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் கொள்ளிடம் பகுதியில் ஒரு அணை கட்டுவதற்காக, அதாவது தற்போது கீழணை அப்படின்னு சொல்றோம் பாருங்க, அங்கே போனீங்கன்னா இப்பயும் அந்த கீழணையில் உள்ள பாறைகளில் கல்வெட்டுகளை பார்க்கலாம். அந்த கீழணை கட்டுவதற்காக கங்கை கொண்ட சோழ சோழபுரத்தில் உள்ள மதில் சுவர்களையும் அங்குள்ள கோபுரங்களில் உள்ள கற்களையும் வெடி வைத்து தகர்த்து அங்குள்ள பாறைகளை எடுத்து சென்று கீழணையை கட்டினர். இது ஆங்கிலேயர் ஆங்கிலேயர்களால் ஏற்படுத்தப்பட்ட பலத்த சேதம். கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில் விமானமும் கருவறையும் தப்பித்தது அப்படின்னு சொல்லலாம். இப்படி கங்கை கொண்ட சோழபுரம் அந்த அதன் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் காலத்துக்கு பிறகு கங்கை கங்கை கொண்ட சோழபுரம் அந்த பகுதி பூராவே செங்கற்களும் பாறைகளும் நிறைந்து கிடந்தது. அவ்வளோ பெரிய கோட்டை மதில் சுவர்கள் எல்லாம் இடிச்சுன்னா மிச்சப்பட்டு கிடக்கும்ல. அந்த காலகட்டத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் பகுதியில் வந்து மக்கள் வந்து குடியேறும் பொழுது அங்கே உள்ள அந்த செங்கற்களை ஒரு லோடு வண்டி மாட்டு வண்டியில் ஏற்றுனா வெறும் நாலணைக்கு விற்கப்பட்டது அங்கே உள்ள செங்கற்கள். அங்கே உள்ள அப்போ அந்த காலகட்டத்தில் உள்ள வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அரண்மனைகள் இங்கேருந்து பெயர்க்கப்பட்ட மாளிகை மேடு, கங்கை கொண்ட சோழபுரத்தில் மாளிகை மேடுங்கிறத அரண்மனை. அந்த பகுதியில் இருந்த செங்கற்கள்லாம் அங்கே வாழ்ந்த மக்களால் விலைக்கு வாங்கப்பட்டு வீடாக கட்டப்பட்டது அப்படிங்கிறது ஒரு வரலாற்று தகவல். எப்பேற்பட்ட மாட மாளிகைகள், அரண்மனைகள், ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாமன்னர் ராஜேந்திர சோழர் ஒரு கட்டி காத்த அந்த இடம் வெறிச்சோடி போனது ஆங்கிலேயர் காலத்தில். pandiyargal படையெடுப்பு, அந்நிய படையெடுப்பு, இப்படி அவ்வளோ ஆங்கிலேயர்களுடைய அட்டூழியங்கள் இப்படிலாம் சந்திச்சது தான் கங்கை கொண்ட சோழபுரம். கங்கை கொண்ட சோழபுரத்தோட கருப்பு சரித்திரத்தை நம்ம இதுதான் மேட்ரு. என்னென்ன அங்கே நடந்த அழிவுங்கிறத சொல்லிட்டேன். அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது நமக்கும். வரலாற்றை வரலாற்று மீது ரொம்ப ஒரு அன்பு, அதீத ஒரு காதல் இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப வருத்தமாக இருக்கும் நிச்சயமாக. அதில் எனக்கும் ரொம்ப வருத்தம் தான். என்ன பண்ண முடியும், எல்லாமே அக்காலத்துலேயும் சரி இப்போயும் சரி எல்லாம் அரசியலாக தான் இருக்குது. நம்ம பேசி என்ன ஆக போகுது? ஆனால் நம்ம வீடியோ வாயிலாக உங்களுக்கு எல்லாத்தையும் நான் தகவலை சொல்கிறேன், தகவலை தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். இனிமையாவது நம் மன்னர்கள் விட்டு சென்ற நம்ம கோயில்கள் இதெல்லாம் வந்து நம்ம வந்து கட்டி காக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க, ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.